பசங்களுக்கு ஸ்கூல் திறக்கும் போது எப்பவுமே டென்ஷனாகவே இருக்கும். தினம் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்து அனுப்புறதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தாங்க சம்மர் லீவ் விடும்போதும் ஒரே டென்ஷனாகவே தான் இருக்கும். டெய்லி அவங்க கேட்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கம்பு லட்டை செஞ்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க எப்போல்லாம் விருப்பமாக இருக்கோ அப்போல்லாம் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கம்பை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு அதை கடாயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற கப்பையும் மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எந்த கப்பில் கம்பு அளவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்து அதோடு சேர்த்து மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நெய் தேவையான அளவு எடுத்து சூடு பண்ணிவிட்டு இதோட விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கையில் அப்படி பிடிச்சா laddu மாதிரி பிடிப்பு வரணும், அதுதான் பக்குவம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன laddu மாதிரி பிடிச்சி ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுட்டு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.